அதை போல Australia ல எல்லாம் மிருகங்கள் பெட்ஸுக்கு, வளர்ப்பு பிராணிகளுக்கு என்று தனி உரிமைகள் இருக்குது. ஒருத்தண்ட நாயை பார்த்து பூனையை பார்த்து நீங்க ஒரு கெட்ட வாயால ஏசினால், கெட்ட வார்த்தையால் ஏசினால், அதை ரெக்கார்ட் பண்ணி அவன் போலீஸுக்கு கொடுத்தால் 1,00,000 ஆஸ்திரேலியன் டாலர் ஃபைன் கட்டணும். நாயை பூனையை வளர்க்கக்கூடியவங்க ஒரு சிலர் கல்யாணம் முடிக்காம அந்த ஊட்ட சொத்த கார நாய்க்கு பூனைக்கு எழுதி வைக்கிறான். நான் மண்டையை போட்டாலும் நாய் பூனை வாழணும். நான் கேட்கிறேன், Australia ல நாய்க்கு உள்ள மதிப்பு இலங்கையில தாய்க்கு இல்லையா? எத்தனை தாய்மாரை கொண்டு போய் அநாத ஆசிரமத்துல விடுறான். எத்தனை தாய்மார் வீதிகள்ல உட்கார்ந்து கொண்டு கிழங்கு வித்து கொண்டு மாம்பழம் வித்து கொண்டு, ஏனும்மா உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா? இருக்கிறாங்க வாப்பா, ஒருத்தரும் உதவி இல்லை. அவங்க எல்லாம் கல்யாணம் முடிச்சு முடிச்சு போய்த்துட்டாங்க, எங்களை கை விட்டுட்டாங்க. சகோதரர்களே, சாதாரண பாவம்.